Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
சரி, இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப முக்கியமான முதிரை பிராண முதிரை பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏற்கனவே எப்படி செய்யணுங்கிறது தெரியும். அதனால் கண்களை மூடி நேர நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க. முதுகு தண்டு நேராக இருக்கிற மாதிரி ஒவ்வொரு முதிரை செய்கிறப்பையும் நேர நிமிர்ந்து அமர்ந்துக்கணும். உங்கள் எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணுறீங்க. இப்போ கை விரல்களை இணைக்க போகிறாங்க. சுண்டு விரல், மோதிர விரல், அந்த ரெண்டு விரலையும் பெருவிரல் நுனியோடு இணைக்கிறாங்க. சுண்டு விரலின் நுனி, மோதிர விரலின் நுனி. கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். சுண்டு விரல் நுனி, மோதிர விரல் நுனியை இணைச்சிருக்காங்க. இப்போ அவங்க எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டே, அவங்க விரலில் கொடுத்துருக்க அந்த அழுத்தத்தையும் வாட்ச் பண்ணுறாங்க. இந்த பிராண முத்திரை வந்து நமக்கு அதிகப்படியான பிராண சக்தியை கொடுக்குது. பிராணன் இல்லைன்னா, மூச்சு இல்லைன்னா நம்ம இந்த உடல் வந்து உயிர் இல்லாத உடலுக்கு மதிப்பு கிடையாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த பிராணனுக்கு வந்து அவ்வளோ முக்கியம் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த முதிரை பயிற்சிகளை பொதுவாக காலையில், மத்தியானம், நைட்டு 3 டைம்ஸ் செஞ்சுக்கலாம். டைம் இல்லைன்னு சொல்கிறவங்க 2 தடவை செஞ்சுக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி 1.5 hour, ஒரு 1.5 மணி நேரமாச்சும் மினிமம் கேப் இருக்கணும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி. சுத்தமாக டைமே இல்லைங்க, ஆனால் எனக்கு தேவை, இந்த முதிரை ரொம்ப தேவை, எந்த முதிரையாக இருந்தாலும் அது தேவை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருக்கும். அது சரி செய்கிறதுக்கு நம்ம முதிரை பயிற்சிகளை வரிசையாக பார்த்துட்டு வரோம். அப்படி இருக்கிறப்ப ஒரு தடவையாச்சும் கண்டிப்பாக செய்யணுங்க. காலையிலையும் நைட்டும் அல்லது காலையிலையும் ஈவினிங் 2 டைம்ஸ் வந்து பொதுவாக முதிரை பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப ரொம்ப நல்லது. சிம்பிள் தான், எல்லா வயதினரும் இந்த முதிரையை செஞ்சுக்கலாம். நேரம் நிமிர்ந்து அமர்ந்து காலையிலனா மார்னிங் ஃபேஸ் பண்ணி, ஈவினிங்னா வெஸ்ட்டு ஃபேஸ் பண்ணி, சாரி மார்னிங் வந்து ஈஸ்ட்டு ஃபேஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் வெஸ்ட்டு ஃபேஸ் பண்ணி இந்த முதிரையை செய்யணும். அடுத்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு செல்ஃபோன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபோனில் வந்து இப்போ ஃபோனில் தானே இந்த பார்க்குறோம் யூடியூப். இந்த ஃபோனில் வந்து பேட்ரி இல்லைன்னா ஃபோன் வந்து சார்ஜ் இறங்க இறங்க ஃபோனில் வந்து அது காமிச்சிட்டே இருக்கும். அப்புறம் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். அது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி உடலில் வந்து பிராணசக்தி குறைய குறைய நம்ம உடலில் ஆரோக்கியம் அத்துணையும் கெட்டுருங்க. பிராணசக்தின்றது குறைய குறைய மூச்சு போயிடுச்சு, அவங்க வந்து இறந்துட்டாங்கன்றது கிடையாது. உடலில் இருக்க ஒவ்வொரு உறுப்புகளாக பழுதாகிட்டே தான் வரும். அதனால் நம்ம எப்படி ஒரு இந்த செல்ஃபோனுக்கு எப்படி பேட்ரி போட்டு சார்ஜ் ஏற்றிக்கிறோமோ, நம்ம வந்து இந்த பிராண முத்திரையை நம்ம டெய்லி செய்யணுங்க. டெய்லி இந்த முத்திரையை கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் ஒரு 3 மினிட்ஸ் கிட்டக்க இந்த பிராண முத்திரையில் அமர்ந்துருக்கணுங்க. இந்த பிராண முத்திரை செய்யணும். நம்ம உடல்ன்ற பேட்ரிக்கு நம்ம வந்து உயிருக்கு இந்த வந்து பிராண முத்திரை செஞ்சு நம்மளும் சார்ஜ் ஏற்றிக்கணுங்க. ஏன்னா அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது இந்த பிராண முத்திரையில். கண்களுக்கு நல்லது, மூச்சு திணறல், ஆஸ்துமா இதுக்கெல்லாம் வந்து பிராண முத்திரை வந்து நல்ல நமக்கு வந்து சக்தியை கொடுத்து மூச்சு திணறலையும் ஆஸ்துமாவையும் நம்ம கிட்டக்கு அறவே ஒழித்துடுங்க. இந்த பிராண முத்திரை செய்வதனால அந்த அந்த ப்ராப்ளம் சரியாயிரும். ஓகேயா? அதனால் இந்த பிராண முத்திரை செய்து அதனோட முழு பலன்களையும் நமக்கு கிடைக்கணுன்னா டெய்லி ஒரு தடவையாச்சும் ஒரு 3 மினிட்ஸ் நம்ம முத்திரை செய்வதனோட விதிமுறைகளை நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டே தான் இருக்கோம். அது மாதிரி அமர்ந்து இந்த முதிரைகளை செஞ்சுக்கிட்டோம்னா கண் ப்ராப்ளம் இருந்தால் சரியாயிரும். ஆஸ்துமா, மூச்சு திணறல் அந்த மாதிரி நோய் இருந்தாலும் சரியாயிரும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முதிரை செய்வோம்.